ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் ரீசெண்டாக business ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ladies க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் நிறைய நான் வீட்டிலேருந்தே செய்கிற மாதிரி போட்டுட்டு வரேன். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீடியோஸ் வந்து போட்டுட்டேன். நம்ம வீட்டிலேருந்து எப்படி ஈஸியாக செய்கிறது, என்னை சுற்றி உள்ளவங்க வந்துட்டு எந்த மாதிரி செஞ்சு சக்ஸஸ் ஆயிருக்காங்க, நான் என்னென்னலாம் செஞ்சு சக்ஸஸ் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். இன்றைக்கி அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்ட் த்ரீ வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா tailoring, ஆரி ஒர்க்கு. சாப்பாடும் ட்ரெஸ்ஸுக்கும் என்றைக்குமே வந்து பஞ்சமே இருக்காது. அந்த ரெண்டு பிஸ்னஸும் சூப்பராக ஓடிட்டுருக்கும். tailoring உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு, ஆரி ஒர்க் போட தெரிஞ்சுக்கிடுச்சுன்னா அதை தாராளமாக நீங்கள் எடுத்து போ பண்ணலாம், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். அடுத்து ஃபேஷன் டிசைனிங். இப்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து கஸ்டமைஸ் பண்ணி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது மூலமாகவும் நல்ல இன்கம் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அடுத்து நான் டுவெண்ட்டி எயிட் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா பென்சில் ஆர்ட். பென்சிலை வந்து ட்ராயிங் பண்ணி கொடுக்குற மூலியமாகவும் நிறைய வந்து இப்போது நம்மளோட படத்தவே வந்து பென்சில் அப்படியே வரைஞ்சி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த ஒரு டேலண்ட்லாம் இருந்துச்சுன்னா நல்லா வந்து நம்ம இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்து resin art key chain. Resin ஆர்ட்னா என்னென்னா இப்போ நமக்கு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரியே வந்துட்டு ரெடி பண்ணி கொடுப்பாங்க, கீ செயின் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸும் வந்துட்டு நம்ம பண்ணலாம். அடுத்து soap making. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே சோப்பெல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஆர்கானிக்காக. அந்த மாதிரி பண்ணலாம். ஹேர் ஆயில், ஷாம்பு இந்த மாதிரி நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ண முடியும். அடுத்து ஹெல்த் மிக்ஸு, கஞ்சி மிக்ஸு, மால்ட்டு இது வந்துட்டு இப்போ நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி நமக்கு இதில் நல்லா தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதை எடுத்து தாராளமாக பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்னா இப்போ ஜெராக்ஸு, பிரிண்ட் அவுட் எடுக்கிற மாதிரி, ஆன்லைனில் பில் பே பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி நம்ம ஒரு செட்டப் இப்போ வீட்டில் ஒரு ஒய்ஃபை லேப்டாப் வச்சுட்டோம் அப்படின்னா இது தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், இதை கூட நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறது, பிரிண்ட் அவுட் போட்டு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இன்னொரு அருமையான ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்கிறத காட்டிலும் குழந்தைங்களை வந்து நம்ம நல்லபடியாக என்கேஜ் பண்ணிக்கிற மாதிரி ப்ளே ஸ்கூல் வச்சு நடத்தலாம். இந்த மாதிரி ப்ளே ஸ்கூல் வச்சு நடத்தி எனக்கு தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்கூல் ரன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. அடுத்து ஃப்ளவர் பிஸ்னஸ்ஸு, பூ கட்டி கொடுக்குறது, மாலை கட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதையுமே நம்ம வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். எந்த ஒரு பிஸ்னஸுமே வந்துட்டு இது சிறுசு இது பெருசு அப்படிலாம் கிடையாது. எல்லாமே வந்துட்டு ஈக்குவல் தான். நம்ம செய்கிறது ஒரு சின்ன வேலையாக இருந்தால் கூட அதை வந்து நம்ம பெருசாக நினச்சி செய்ய போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மசாலா ஐட்டம்ஸ்லாம் அரைச்சி கொடுக்குற மாவு மில் சொல்லுவாங்களா. இப்போ நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ரைஸ் மில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. அதில் வந்து இப்போ வந்து ம ஸ்பைசஸ் அரைச்சி கொடுக்குற மாதிரி வந்திருக்கு, மாவு அரைச்சி கொடுக்குற வந்திருக்கு. இந்த மாதிரி அது ஒரு செட்டப்பாக நம்ம ஒரு மிஷினரிஸ் மட்டும் வாங்கி வச்சுட்டு அதை ஒரு பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணலாம். அடுத்து சாட் ஐட்டம்ஸ், பானிபூரி, பேல்பூரி, மசால் பூரி டெய்லி அது மூவ் ஆகாமல் இருக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி ஷாப் போட்டு கூட நம்ம வந்து சாட் ஐட்டம்ஸ் வந்து சேல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நிறைய பேர் வந்துட்டு வேலைக்கு போயிடுறாங்க. குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு நிறைய வெளியில தான் ஆட்களை வந்து தேடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் டே கேர் சென்டர் வந்து இப்போ நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு. குழந்தைங்களை நீங்கள் வந்து நல்லபடியாக பாதுகாத்துக்க முடியும் அப்படின்னா இந்த டே கேர் சென்டர் எடுத்து நல்லா சூப்பராக பண்ணலாம்.
அடுத்து இன்னும் ரெண்டே ரெண்டு business மட்டும்தான் இருக்குது. என்னென்னா கேட்ரிங் சர்வீஸ். இப்போது பெரிய பெரிய கல்யாணம் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா சமைக்க தெரியும், நிறைய பேர்த்துக்கு சமைக்க தெரியும் அப்படின்னா நீங்கள் ஆள் போட்டு சின்னதாக கூட சின்ன ஃபங்க்ஷனுக்கு சமைச்சு கொடுக்குறது அந்த மாதிரி ஃபஸ்ட்டு செய்யலாம். சும்மா ஒரு இப்போ ஒரு ஐநூறு இட்லி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் நிறைய ஆள் தேவைன்னு கிடையாது, நீங்களும் இன்னும் ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து கூட செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கேட்ரிங் சர்வீஸும் எடுத்து பண்ணலாம். Last but not least candle making. இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த மெழுகுதிரி செஞ்சு கொடுக்குறத வந்து பிஸ்னஸாக வச்சு சிறு தொழில், சிறு கு குடிசை தொழில்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குடிசை தொழிலை வந்துட்டு இந்த மாதிரி ஊதுபத்தி, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து நம்மளை சுற்றி நிறைய business வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்க தான் செய்யுது. நம்ம வந்து எதை செய்கிறது எதை செய்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னா எதுவுமே செய்ய முடியாது. இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு நாற்பது business ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். இதில் ஏதோ ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக ஒவ்வொரு ஹெட்டிங்லையும் என்னென்ன மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata, bye bye.